பாண்டியன் ஸ்டோர்ட்டோட எபிசோட் மயில் வந்து வாசல் வரைக்குமே பா சரவணன் கிட்ட ரொம்ப கெஞ்சி கதறி அழுதுட்டு வராங்க. ப்ளீஸ் மாமா சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு. இங்கே பாரு, நீ பண்ண வேலையை கண்டிப்பாக நான் வீட்டில் சொல்ல போகிற. அப்பா அம்மான்ட்டு எல்லாரும் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஆனால் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கலடின்னு வாங்க. என்னதான் சரவணன் கிட்ட சொன்னாலே நம்ம சரவணன் வந்து கேட்கறது கிடையாது. கோவத்தோடு வீட்டுக்கு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பாண்டியனோட வீட்டில் எல்லாருமே வந்து ஒன்று கூடியிருப்பாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு டென்ஷனில் இருக்காங்க. அப்பா அவங்க கிட்ட பேசணுன்றாங்களே, நீ சைலண்டாக இருறா, அங்கே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. என்னம்மா ஆச்சுன்னு ஒன்று அதுக்கப்புறமா பாண்டியன் சொல்கிறாங்க, டே நாளைக்கே கடை திறப்பு விழா வச்சுட்டு ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு சொல்லலை அப்படின்றாங்க. நாளைக்கே கடை திறப்பு விழாவா அப்படின்னு சரவணன் ஷாக் ஆகுறாங்க. அது கோமதி, ஆமாடா உன்னுடைய மாமா நாளைக்கே தான் கடை திறக்க போகிறான், நம்மக்கிட்ட ஒரு விஷயம் கூட சொல்லலைன்றாங்க. அக்கா எனக்கே தெரியாதுக்கான்றாங்க. டே டே போதுண்டா நடிக்காதன்னுவாங்க. பாண்டியன் ஒரு பக்கம் கோமதி ஒரு பக்கம் ஆள் ஆளுக்கு எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் மாமா இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இல்லைடா சொல்லலாம் தான் நினச்சேன்றாங்க. அதுக்கு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கவும் ஒரு கட்டத்தில் சுகன்யாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, எல்லா விஷயமும் உங்களை கேட்டு தான் முடிவு எடுக்கணுமா என்னன்றாங்க. என் புருஷனா எந்த ஒரு முடிவு எடுக்கவும் கூடாதான்றாங்க. உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்ட்டு சுகன்யா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லைன்றாங்க. என் புருஷனை நீங்க இந்த அளவுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமா உன் புருஷனை எதுவும் கேட்கக்கூடாது இல்லைன்னு வாங்க. சுகன்யா நீ சைலண்டா இரு. இல்லைங்க நான் பேசணுங்க பாருங்க, தம்பி ஆசைப்பட்ட மாதிரி இருக்கணும், தம்பி வளரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படி பேசவே கூடாதுன்றாங்க. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ பொறாமையில பேசுற மாதிரி தான் இருக்குன்றாங்க. பொறாமையில தானே இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பயங்கரமா ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து பாண்டியனுக்கு கஷ்டமா போயிடுது. சுகன்யா சைலண்டா இருன்னுவாங்க. மச்சான்றாங்க. அப்ப கோமதியுடைய அம்மா பேசின விஷயங்களை பாண்டியன் யோசிச்சிட்டீங்க. பாருடா பழனி, நீ எந்த விஷயம் வேணும்னாலும் பண்ணு, நீ சொல்லியிருக்கலாம் ஒரு வார்த்தை. சரிடா நீ ஆசைப்பட்ட மாதிரி கருத்து கடை திருப்பிழா பண்ணிட்டு அதுல ஒரு முதலாளியை நீ சந்தோஷமா இரு, எனக்கும் சந்தோஷம் தாண்டான்றாங்க. எதையும் நினைச்சு நான் கவலையும் பட மாட்டேன்னுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி யாரும் எதுவும் பேசாதீங்கன்ட்டு பாண்டியன் உள்ள போயிடுவாங்க. அப்புறமா வந்து பழனி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்த கோமதி மீனாக்கு சொல்றாங்க. மீனா ஷாக் ஆகுறாங்க. ஏங்க இந்த மாதிரி உங்களுடைய மாமா கடை ஓப்பன் பண்றாரு, யாரு பழனி மாமா வாமா, உங்ககிட்ட சொல்லலையா? இல்லை சொல்லலையே, இந்த மாதிரி அத்தை தான் சொன்னாங்கன்றாங்க. அதுவும் நாளைக்கே வானோன்னு கால் பண்றாங்க பழனிக்கு. என்ன மாமா கடை திறக்க விழா வைக்க போறியா, ஒரு வார்த்தை கூட சொல்லல இதை பத்தின்றாங்க. இல்லடா சொல்லலாம் தான் நினைச்சேன்றாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை போகுது, அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாது மாமா, சந்தோஷமா திறப்பு விழா ஆரம்பின்னு பேசிட்டு இருக்காங்க. இங்க கதிர் வெளியே வந்து இங்க பாருங்க மாமா, இது திடீர்னு எல்லாம் நடந்தது தானே, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாகிடும். இல்லை மாப்பிள்ள இந்த மாதிரி எல்லாரும் கோவமா இருக்காங்க, என்ன கோவம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுவாங்க. அப்புறம் பழனி சுகனி எதிர்த்து வீட்டுக்கு போறாங்க. இந்த வீட்டில் கடை திறக்க விழாவுக்கு யாருக்குமே சந்தோஷமே இல்லை போல, கடை திறப்பு விழா நாளைக்குன்னு எல்லாரும் அந்த அளவுக்கு கோவத்துல பொங்கி எழுகுறாங்க. பொறாமை எல்லாருக்குன்றாங்க. ஏண்டி என் மகளுக்கு பொறாமை, என் மகளுக்கெல்லாம் பொறாமை இல்லைன்னுவாங்க. ஓ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டே பழனி அதெல்லாம் பெருசாக யோசிக்காதடா, பொறாமைன்னு கூட பேசுவாங்க, நாங்கள் உங்களுக்கு கடை வச்சு தந்திருக்கோம் சொந்தமாக இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லவும் உடனே அப்பத்தா இருந்துட்டு டேய் அது உங்களுடைய பணம் இல்லைடா, அது அவனுடைய அப்பா சேர்த்து வச்சுட்டு போனது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேய் நீ வாடா கொஞ்சம் உள்ளே பேசணுன்ட்டு சுகன்யாவை பழனி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருடா பழனி, எதிர்த்து வீட்டுக்காரங்க எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. நீ சந்தோஷமா கடை திறப்பு விழாவை பண்ணாதை விட்டுட்டு தேவையில்லாம எதையும் நினச்சி கவலைப்படாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.